வணக்கம் நண்பர்களே. கடக ராசி, கடக ராசிக்கு உண்டான ஜூன் மாத ராசி பலன் தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த கடக ராசிக்கு இந்த ஜூன் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது, மாற்றங்களும் ஏற்றங்களும் கடக ராசிக்கு இந்த ஜூன் மாதத்துல கிடைக்குமா, நல்லது நடக்குமா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார், இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த கடக ராசிக்கு இந்த ஜூன் மாத ராசி பலன்களை பார்த்துடலாம். கடக ராசி, ராசி அதிபதி சந்திரன், ராசி அதிபதி சந்திரன். அதனால அந்த கடக ராசி நண்பர்கள் அம்மன் வழிபாடு தொடர்ந்து செய்வது ரொம்ப சிறப்பு. குறிப்பா திங்கக்கிழமையில அம்மன், அம்மன்னா சாந்தமான அம்மன், காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், மாரியம்மன், சாந்தமான மாரியம்மன், இது போன்ற சாந்தமான தெய்வங்களை, லட்சுமி, சரஸ்வதி, சாந்த சுரூபம் உள்ள அம்மன்கள் வழிபாடு செய்வது இந்த கடக ராசிக்கு எப்பவுமே சிறப்பையும் உயர்வையும் கொடுக்கும். இது வாழ்நாள் முழுவதுமே அவங்க செய்ய வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய விஷயம். இப்போ இந்த கடக ராசிக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், விரய குரு நடந்துகிட்டு இருக்கு. குரு பயிற்சியாகி விரயஸ்தானத்தை குரு வந்து செலவுகளை விரயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கம் சனி பகவான் அஷ்டம சனியிலிருந்து விலகி ஒன்பதாம் இடத்துக்கு சனி, அது நல்ல விஷயம். ஆனால் இந்த குரு மட்டும் விரயஸ்தானத்துக்கு வந்திருக்கனால விரயங்கள், குறிப்பா சுப விரயங்களையும் கொடுப்பாருன்னு சொல்லியிருக்கிறேன். இப்ப இந்த புதன் பகவான், அதாவது பன்னெண்டாம் இடத்துக்குரிய விரயாதிபதி என்று அழைக்கப்படக்கூடிய புதனும் பதினொன்றாம் இடத்திலிருந்து விலகி பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். உங்க ராசிக்கு, கடக ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியான புதன் பன்னெண்டாம் இடத்துல வந்து ஆட்சி பெறுகிறார். ஏற்கனவே அங்க குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்து விரயத்தை கொடுக்கிறாரு. இப்ப விரயாதிபதி புதனும் சேர்ந்துட்டாரு. இப்ப விரயங்கள் இந்த மாசம் அதிகமாகும், செலவுகள் அதிகம் இந்த மாசம் இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல குரு, பன்னெண்டாம் இடத்துல விரயாதிபதி புதன் எல்லாம் சேர்ந்து விரயங்களை கொடுக்கும். ஆனா இதுல என்ன ஒரு சந்தோஷமான விஷயம்னா, அதுல முக்கால் வாசி சுப விரயங்களா தான் இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கடகராசி காரங்க வீட்டுல நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதன் மூலமா விரயங்களும் நடக்கும்னு சொல்லியிருக்கிறேன். சுபகாரியம்னா என்ன? கல்யாணம், கெடாவெட்டு, காது குத்து, கிரகப்பிரவேசம், இது அனைத்தும் சுபகாரியம்தான். கல்யாணம் பண்ணி கிரகப்பிரவேசம் பண்றது, வீடு கட்டுறது, மனை வாங்குறது, இது மாதிரி சுபகாரியங்களுக்காக, சுப வளர்ச்சிக்காக கடன் வாங்கக்கூடிய, விரயம் செய்யக்கூடிய வாய்ப்பு உருவாகும். அது இந்த மாசம் கண்டிப்பா நடக்கும். ஏன்னா புதன் வேற சேர்ந்துட்டாரு. புதன் தான் அந்த காளி மனைக்கு அதிபதி. அதனால கடகராசிக்காரங்க இந்த மாசத்துல காலி மனை, எம்டி பிளாட் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு அதிகம்னே சொல்லலாம். ஏன்னா குருவோட சேர்ந்துட்டாரு புதன். புதன்னா காளி மனையை குறிக்கக்கூடிய கிரகம். அந்த புதனோட குரு இணையும் பொழுது அந்த காளி மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும் சிலருக்கு. அதே மாதிரி இந்த கடகராசி நண்பர்களுக்கு சில மாதங்களாக ராசியிலே உட்கார்ந்து செவ்வாய் கோபத்தையும் எரிச்சலையும் கொடுத்துக்கிட்டு இருந்தார். செவ்வாயினாலே கோபம், வேகம், அவசரம், இதை ராசியிலே உட்கார்ந்து கொடுத்துட்டு இருந்தார் செவ்வாய். இப்ப அவர் விலகி ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். அதுவும் நல்ல விஷயம். கடக ராசிக்கு பிரபல ராஜ யோகாதிபதி செவ்வாய், அவர் போய் இரண்டாம் இடத்துக்கு போயிருக்கிறாரு, நட்பு வீட்டுக்கு. அதுவும் ஒரு நல்ல விஷயம். சில நல்லது நடக்கும் இந்த மாசம் கடக ராசிக்கு. அந்த எரிச்சல் கோபம்லாம் குறையும். கடந்த சில மாசங்களாவே உங்க ராசியில தான் உட்கார்ந்து செவ்வாய் இந்த கோபத்தையும் அவசரத்தையும் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இப்ப அது விலகிறது. செலவு மட்டும் அதிகமாகும். அது சுப செலவுகள், சந்தோஷமான செலவுகளா இருக்கும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள், சந்தோஷம் குடிகொள்ளும். கடகராசி நண்பர்கள் வீட்டுல நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் குடிகொள்ளும். என்ன செலவு பண்ணி சந்தோஷத்தை வாங்குற மாதிரி இருக்கும். அதற்காக செலவுகள் சில பேர் பார்த்தீங்கன்னா படிப்புக்காக செலவு பண்ற மாதிரி இருக்கும். கடகராசி வீட்டுல படிப்புக்காக, அதாவது காலேஜ் படிக்கிறதுக்காக லட்சக்கணக்கில் செலவு பண்ற மாதிரி இருக்கும். அதே சமயத்துல பன்னெண்டாம் இடத்ததிபதி புதன் குருவோட இணைஞ்சு பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பெறுறதுனால கடகராசி நண்பர்களுக்கு வெளிநாடு போறதுக்கு வாய்ப்பு இந்த மாசத்துல அதிகம் உண்டு. கடகராசி நண்பர்கள் நீங்க வெளிநாடு போறவங்க லிஸ்ட் எடுத்தீங்கன்னா அதுல இந்த மாசம் கடகராசி நண்பர்கள் தான் பாதி பேர் இருப்பாங்க. அதாவது படிப்புக்காகயோ வேலைக்காகயோ இல்லை சுத்தி பார்க்கறதுக்காக காரணங்கள் என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்தில் இந்த ஜூன் மாசத்துல கடகராசி நண்பர்கள் அதிகம் பேர் வெளிநாடு பயணம் போவது உறுதி. அதுல எந்த மாற்றமும் இல்லை. சுப நிகழ்ச்சிகளும் சுப விரயங்களும் வீட்டில் கடகராசி நண்பர்கள் வீட்டில் கண்டிப்பா நடக்கும். ஒரு பெரிய பாதிப்பு உண்டான மாசம் இது கிடையாது. நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய மாசம் தான் கடகராசிக்கு இந்த ஜூன் மாதம். நண்பர்களே, இது போன்ற தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள், நீங்க எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் ஜாதகத்தை அனுப்பிச்சிங்கன்னா ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லிட்டு இருக்கோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.